சிம்ம ராசி அன்பர்கள் சிங்கத்தை அடையாளமா கொண்டிருக்கிறதுனாலேயே சிங்கம் போலவே காட்சியளிக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. அதாவது எதற்கும் துணிந்து செயல்படக்கூடிய திறமை கொண்டவங்க இந்த சிம்ம ராசியை சேர்ந்தவங்க. இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டில் உண்டாகக்கூடிய பலன்கள் எப்படி அமைஞ்சிருக்கு, இந்த புத்தாண்டு சிம்மராசி அன்பர்களுக்கு ஏற்றம் தரும் புத்தாண்டா அமையுமா, எந்த விஷயத்துல எல்லாமே நீங்க கவனமா இருக்கணும், எந்த தெய்வத்தை வழிபடுவதன் மூலம் உங்களோட வாழ்க்கையில நன்மை உண்டாகும், இது பத்தின முழுமையான தகவலையும் தான் உங்களுக்காக இந்த பதிவுல நாங்க சொல்லியிருக்கோம். இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில் அமையும். அதனால ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறவங்களா இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க. சிம்மராசி அன்பர்கள் எப்பொழுதுமே கம்பீரமா செயலாற்றக்கூடியவங்க. அவங்களுக்கு எவ்வளவு கவலை இருந்தாலுமே அதை வெளியில சொல்லிக்க மாட்டாங்க. சிம்ம ராசியில பிறந்தவங்களுக்கு இவங்களுடைய பேச்சுலையும் சரி நடவடிக்கையிலும் சரி இயல்பாகவே ஒரு வீரமும் கம்பீரமும் நிறைஞ்சிருக்கும். இவங்க அழகா பேசக்கூடிய நபர்களா இருப்பாங்க. எல்லா விஷயத்திலயுமே அதிகமா கோபப்படக்கூடியவங்களும் இவங்கதான். இவங்களுக்கு முன்கோபம் அப்படிங்கிறது அதிகமா வரும். இவங்க எந்த ஒரு விஷயத்தை முடிவு செஞ்சாலுமே அதை நடத்தி காட்டணும் அப்படின்னு தீவிரமா செயலாற்றக்கூடியவங்க. அதாவது எந்த விஷயத்திலையுமே முன் வச்ச கால யாருக்காகவும் எக்காரணத்துக்காகவும் பின் வைக்க கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க தான். இந்த ராசிக்காரங்களோட சிந்தனை, செயல், சொல் அப்படின்னு எல்லா விஷயத்திலுமே ஒரு வேகம் நிறைஞ்சிருக்கும். இவங்களுக்கு யாருமே இவங்களை யாருமே எந்த விதத்திலுமே குறை சொல்லக்கூடாது அப்படிங்கறதுல கவனமா இருப்பாங்க. அதே போல துரோகம் செய்யறவங்களுமே இவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. இவங்க எதிரிகளை கூட மன்னிச்சிருவாங்க, ஆனா துரோகிகளை மன்னிக்கவே மாட்டாங்க. இப்படிப்பட்ட சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தின் கிரக நிலைகள் எப்படி அமைஞ்சிருக்கு, இந்த கிரக நிலைகள் மூலம் உண்டாகக்கூடிய பலன்கள் என்ன, கிரக நிலை மாற்றம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஏற்படக்கூடிய நல்லது கெட்டது தீர்மானிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. இதுவரைக்கும் இருந்திருந்த கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள் நீங்குமா, இல்ல புதுசா ஏதாவது கஷ்டம் வருமா அப்படிங்கிற ஒரு எண்ணம் இந்த தமிழ் புத்தாண்டுல உங்களுக்கு உண்டாகி இருக்கும். உங்களோட முழுமையான கேள்விகளுக்குமே இது சரியான பதிலா அமையும் இந்த பதிவு. முழுமையா பாருங்க, ஸ்கிப் பண்ணாதீங்க. ஏன்னா கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு சொல்லியிருக்கோம், கிரக நிலை மாற்றங்கள் எப்போ நடக்குது அப்படின்னு சொல்றோம். அந்த நிலைகளின் மாற்றங்கள் மூலம் உங்களுக்கு எப்பப்போ என்ன மாதிரியான பலன்கள் உண்டாகும் அப்படிங்கறத தெளிவா இந்த பதிவுல உங்களுக்காக சொல்லியிருக்கோம். முழுமையா பாருங்க. அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஜோதிட ரீதியா இருக்கக்கூடிய அனைத்து சந்தேகங்களும் தீர நான் சொல்ற நம்பருக்கு போன் பண்ணாலே போதும். தொண்ணூறு நாற்பத்தி மூணு அறுபத்தி மூணு எழுபத்தஞ்சு பன்னெண்டு இந்த நம்பருக்கு நீங்க போன் பண்ணி நீங்க ஜாதகத்துல இருக்கும் டீட்டெயில சொன்னாலே போதும். வந்த கஷ்டம், வரப்போற கஷ்டம், இதற்கு சரியான தீர்வு என்ன அப்படிங்கிற முழுமையான தகவலையுமே அவங்க உங்களுக்கு சொல்லிடுவாங்க. இது ஏன் இப்ப உங்களுக்கு நாங்க சொல்றோம் அப்படின்னு பார்த்தா, நிறைய பேர் இவங்க கிட்ட போன் மூலியமாவே ஜாதகத்தை கணிச்சு இப்போ அவங்களோட வாழ்க்கையில நல்ல ஒரு உயர்ந்த நிலையில முன்னேற்றம் கண்டதா சொன்னாங்க. அதனாலதான் கஷ்டத்தில் இருக்கக்கூடிய சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த நம்பர் உதவியா இருக்கும் அப்படிங்கிற வகையில கொடுத்திருக்கோம். டிஸ்கிரிப்ஷன்ல நம்பர் இருக்கு, பயன்படுத்திக்கோங்க.
இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு மகம், பூரம், உத்திரம் மூன்று நட்சத்திரங்கள் இருக்கு இல்லையா? உங்களுக்கு கிரக நிலைகள் அப்படிங்கிறது தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் கேது பகவானும், தைரிய வீரிய ஸ்தானத்தில் சந்திரனும், கலஸ்திரஸ்தானத்தில் சனி பகவானும், அஷ்டமஸ்தானத்தில் ராகுவும் சுக்கிரனும் புதனும், பாக்கியஸ்தானத்தில் சூரியனும், தொழில் ஸ்தானத்தில் குருவும், அயன சயன போகஸ்தானத்தில் செவ்வாயும் வலம் வர போறாங்க. இந்த கிரக நிலை மாற்றங்கள் எப்பெல்லாம் நடக்கும் அப்படின்னு பார்த்தா, ஆறாம் தேதி அன்னைக்கு சனி பகவான் கலஸ்திரஸ்தானத்தில் இருந்து அஷ்டமஸ்தானத்திற்கும், இரண்டாம் தேதியில சனி பகவான் வக்கர நிலையில் ஆரம்பிக்க போறார். பதினேழாம் தேதி சனி பகவான் வக்கர நிவர்த்தியும் அடைகிறார். பதினோராம் தேதி குரு பகவான் தொழில் ஸ்தானத்திலிருந்து லாபஸ்தானத்திற்கும், இருபத்தி ஓராம் தேதி வக்கர நிலையில் இருக்கும் குரு பகவான் அயன சயன போகஸ்தானத்திற்கும், பதினேழாம் தேதி குரு பகவான் வக்கர நிவர்த்தியும் அடைய போறார். அதே போல இருபத்தி ஆறாம் தேதிக்கு ராகு பகவான் அஷ்டமஸ்தானத்திலிருந்து கலஸ்திரஸ்தானத்திற்கும், கேது பகவான் தனவாக்கு குடும்பஸ்தானத்திலிருந்து உங்களுடைய ராசிக்கும் மாற்றம் செய்ய போறார். இந்த கிரக நிலைகளும் கிரக நிலை மாற்றங்கள் மூலம் இந்த சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய மகம், பூரம், உத்திரம் உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் உண்டாகும் அப்படிங்கிறத விரிவா நாம இப்போ பார்க்கலாம். முதல்ல மகம் நட்சத்திரக்காரங்களுக்கு மனதுல தைரியமும் நினைச்சதை சாதிக்கும் வலிமையும் கொண்டவங்க தான் நீங்க. உங்களுக்கு இந்த மாதம், அதாவது சித்திரை அப்படிங்கிறது கவனமா செயல்பட வேண்டிய மாதம். ஏன் அப்படின்னு கேக்குறீங்களா? கேது பகவான் ஏப்ரல் இருபத்தி ஆறு வரைக்குமே தன்னோட தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் சஞ்சாரம் செஞ்சாலுமே அவருடைய குரு பார்வை வந்து உங்களுக்கு தலைக்கு வந்தது தலைப்பாகையோடது போனது போலதான் சங்கடங்கள் இருக்கும். ஆனா ஒருபோதும் ரொம்பவும் கஷ்டத்தை கொடுக்காது. ஆனாலும் நீங்க கவனமாக தான் இருக்கணும். இந்த குரு சேர்க்கையின் போது பொன்பொருள் சேர்க்கை உண்டாகும். குடும்பத்துல மகிழ்ச்சி வரும். கொடுத்த வாக்கு காப்பாற்ற முடியும். ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதிக்கு பிறகு ராகு கேது பயிற்சியில கேது ஜென்ம ராசிக்குள் சஞ்சாரம் செய்யும் பொழுதுதான் உங்களுக்கு மன உளைச்சல், வீண் பிரச்சனை, தேவையற்ற நெருக்கடி வரலாம். அதனாலதான் இந்த காலகட்டத்துல நீங்க கவனமா இருக்கணும் அப்படின்னு சொல்றோம். பிறகு ஏப்ரல் முப்பது வரைக்குமே புதன் பகவான் உங்களுக்கு யோக பலன்களை வழங்குறது மட்டும் இல்லாம மே பதினொன்னு வரைக்குமே குரு பகவானின் பார்வைகள் இரண்டு நான்கு ஆறாம் இடங்களுக்கு உண்டாகும் பொழுது வரக்கூடிய பிரச்சனைகளை எல்லாமே சமாளிக்கக்கூடிய ஆற்றல் சக்தி உங்களுக்கு உண்டாகும். எதிர்ப்பு தோன்றினாலுமே அதை வெற்றி கொள்ளக்கூடிய துணிவு பிறக்கும். உடல் பாதிப்பு நீங்கும். சிலர் புதிய வாகனம் வாங்கக்கூடிய அமைப்புகளுமே உண்டாகும். பாக்கியஸ்தானத்துல சூரியனால உங்களுடைய தந்தையின் உடல் நிலையில பாதிப்புகள் வரலாம். கொஞ்சம் அவருடைய உடல் நலத்திலையுமே நீங்க கவனமா இருங்க. உங்களுக்குள் இனம் புரியாத பயம் ஏற்படும். இருந்தாலுமே மேற்கல்வி பயிலக்கூடிய முயற்சி மாணவர்களுக்கு சாதகமான வாய்ப்பு கொடுக்கும். சப்தமஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் சனி பகவானோடு ராகுவும் இணைந்திருக்கும் பொழுது அரசியல்வாதிகளுக்கு நெருக்கடி வரலாம்.
ஒன்றாக இருந்தவர்களுமே எதிரணிக்கு செல்லும் நிலை வரும். கூட்டு தொழில் விரிசல் ஏற்படும். அதனால நீங்க கொஞ்சம் நிதானமாகவும் கவனமாகவும் செயல்படுவது சிறப்பான பலனை கொடுக்கும். இந்த மாதிரியான பிரச்சனைகள் உங்களை நெருங்காம இருக்க பரிகாரமா நீங்க செவ்வாய்க்கிழமையில துர்க்கை அம்மனை வழிபட்டு வருவதன் மூலம் உங்களுக்கு ஏற்படும் சங்கடங்கள் தீரும். அதன் பிறகு பூரம் நட்சத்திரக்காரங்களுக்கு நினைத்ததை சாதிப்பதற்காக போராடக்கூடியவங்க தாங்க நீங்க. உங்களுக்கு உங்களுடைய முயற்சிகளால் முன்னேற்றம் காணக்கூடிய ஒரு சிறப்பான மாதமா சித்திரை மாதம் அமைஞ்சிருக்கு. இந்த மாதம் முழுவதுமே அதிர்ஷ்டக்காரகன் சுக்கிரன் சாதகமான பலன்களை உங்களுக்கு உண்டாக்கி கொடுப்பார். குடும்பத்துல மகிழ்ச்சி உண்டாகும், பொன்பொருள் சேர்க்கை வரும். ஏப்ரல் முப்பது வரைக்குமே புதன் மறைவு ஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது நிறைவான பலன்கள் கிடைக்கும். எதிர்பார்த்த வேலைகள் நடக்கும். புதிய இடம் வாங்கும் முயற்சி வெற்றி பெறும். கலைஞர்களுக்கும் வியாபாரிகளுக்கும் எதிர்பார்த்த ஒப்பந்தம் வரும். தொழிலில் முன்னேற்றம் உண்டாகும். வங்கியில் கேட்டிருந்த பணம் வந்து சேரும். அதிர்ஷ்ட வாய்ப்புகள் அதிகரிக்கும். மாதம் முழுவதும் உங்கள் ராசி அதிபதி சூரியன் பாக்கிய ஸ்தானத்தில் உச்சமடையும் பொழுது தந்தையின் உடல்நிலையில சங்கடம் தோன்றலாம். மத்தவங்களை அனுசரிச்சு போறது நல்ல ஒரு நிலையை மேம்படுத்தும். மாணவர்களுக்கு படிப்பில் ஆர்வம் கூடும். எதிர்பார்த்த கல்லூரியில் இடம் கிடைக்கும். ஏப்ரல் இருபத்தி ஆறு முதல் ராகு சப்தம ஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் பொழுது சனியுடன் இணையும் நிலையில் கேது ஜென்ம ராசிக்குள் சஞ்சாரம் செய்யும் பொழுது அந்நியரால் குடும்பத்தில் குழப்பம் வரலாம். தவறானவர்களின் நட்பால் கணவன் மனைவிக்குள் இணக்கம் குறையும். சிலர் சட்ட சிக்கல்களுக்கும் ஆளாகலாம். உங்கள் மனம் குழப்பம் அடையும். வீண் நெருக்கடிகளை சந்திக்க வேண்டியதா இருக்கும். விரய ஸ்தானத்தில் உள்ள செவ்வாய் செலவுகளை அதிகரிப்பார். சிலர் இருக்கும் இடத்தை விற்று அவசர கடனை அடைக்கும் நிலை வரலாம். அதனாலதான் எல்லா விஷயத்திலுமே கவனமாகவும் முன்னெச்சரிக்கையாகவும் இருந்தா இதுமான இது மாதிரியான பிரச்சனைகளை நீங்க தவிர்க்க முடியும். குரு பகவானின் பார்வை உங்களுக்கு இந்த மாதம் சாதகமாக இருக்கிறதுனால எவ்வளவு பிரச்சனை வந்தாலுமே அதனை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் உண்டாகும். மாத கடைசியில லாபஸ்தானத்தில் குரு பெயர்ச்சியாகும் பொழுது நெருக்கடி குறையும். அடை மழையில் நனைவோருக்கு குடை கிடைத்தது போல இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கும். உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் தீர மகாலட்சுமி தாயாரை வெள்ளிக்கிழமையில் வழிபட்டு வருவதன் மூலம் நன்மைகள் உண்டாகும். அதன் பிறகு உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கு எந்த ஒரு விஷயத்திலுமே முதன்மையா வரக்கூடியவங்க தான் நீங்க. உங்களுக்கு சித்திரை மாதம் நிறைய அனுபவத்தை கற்றுத்தர போகுது. மனம் ஒரு நிலையில இல்லாம இருக்கும். சிலர் தீர்த்த யாத்திரை தீர்த்த யாத்திரை செல்வது யோக பலனை கொடுக்கும். மேலும் தெய்வ வழிபாட்டை நாடுவதன் மூலம் பிரச்சனைகளை தீர்க்க முடியும். கொஞ்சம் யோகா தியானம் இதை செய்யுங்க. உடல் மற்றும் மனம் தெளிவா இருக்கும். தந்தை வழி உறவுகளால் சங்கடம் வரலாம். தந்தையின் உடல்நிலை பாதிக்கலாம். பூர்வீக சொத்துக்கள் பிரச்சனை தோன்றும். சிலருக்கு மேற்படிப்பிற்காக வெளிநாடு செல்ல மேற்கொண்ட முயற்சி வெற்றியடையும் யோ யோகம் இருக்கு. ஆனா நீங்க முழுமையா எல்லாமே சரியா இருக்கா அப்படின்னு பாத்துக்கிறது நல்லது. மாதம் முழுவதுமே குரு பகவானின் பார்வை குடும்பத்துல ஒற்றுமையை உண்டாக்கும்.
இது வந்துட்டு வரவை மேற் அதிகரிக்கக்கூடிய ஒரு செயல். குரு பகவானின் பார்வை உங்களுக்கு குடும்பத்துல நல்ல ஒரு நிலையை உண்டாக்கி கொடுக்கும். உங்கள் விருப்பம் பூர்த்தியாகும். தொழில் வியாபாரத்தில் நெருக்கடி விலகும். போட்டியாளர்கள் பலம் இழப்பாங்க. வழக்குகளின் முடிவு சாதகமா இருக்கும். உடல்நிலை சீரா இருக்கும். விவசாயிகள் மட்டும் கவனமா செயல்படுறது நல்லது. அரசியல்வாதிகளுக்கு இருந்து முகமாக தாங்க பல வாய்ப்புகள். தலைமையை அனுசரிச்சு போறதும் நிதானமா செயல்படுறதும் நல்ல யோகத்தை கொடுக்கும். ஏப்ரல் முப்பதுக்குள்ள விரும்பிய சொத்தை வாங்கிடுவீங்க. கேட்டிருந்த இடத்தில் பணம் வந்து சேரும். பணியாளர்கள் வீண் பிரச்சனைக்கு ஆளாகாம வேலையில கவனமா இருந்தா நல்ல ஒரு நிலையை நீங்க அடைய முடியும். பெண்கள் புதிய நட்புகளை முடிஞ்ச வரை தவிர்த்துடுங்க. இல்லைன்னா அவங்களால நீங்க அவதிப்பட வேண்டிய சூழ்நிலை உருவாகலாம். எந்த ஒரு விஷயத்தையுமே தீவிரமாகவும் ஆலோசனை செய்து செயல்படுவது சிறப்பான யோகத்தை கொடுக்கும். உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் தீர நீங்க அதிகாலையில சூரிய நமஸ்காரம் தொடர்ந்து செஞ்சுட்டு வருவதன் மூலம் உங்களுக்கு மனம் தெளிவா இருக்க சூரிய பகவான் உங்களுக்கு உறுதுணையா இருப்பார். என்ன சிம்மராசி அன்பர்களே, இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களோட நண்பர்கள், உங்களோட குடும்பத்தில் இருக்கிறவங்க, மத்தவங்க யாராவது சிம்மராசியா இருந்தா அவங்களுக்குமே இந்த பதிவை ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறவங்களா இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற பதிவுகள் தொடர்ந்து நோட்டிபிகேஷன் மூலம் உங்களை வந்தடையும் அப்படிங்கறத தெரிவிச்சுக்கிறோம். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நண்பர்களே. நன்றி, வணக்கம்.